காவேரி, கங்கா, யமுனா அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்பாவை இப்படி சந்தேகப்பட்டுட்டோமே அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் சாரதா ஃப்ளாஷ்பேக்கில் நினச்சி பார்த்து, அவரை நான் சந்தேகப்படலாமா, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி அவங்களோட அவரோட வாழ்ந்த நாட்கள் எல்லாத்தையும் நினச்சி சாரதா ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து ஜெயிலுக்கு முத்துமலரன் ஃபேமிலியை வந்து அனுப்பிட்டாங்க இல்லையா? இதனால் பசுபதி பயங்கரமாக ஒரு பக்கம் கோவப்பட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன நடக்குதுன்னா, அன்பரசு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தாத்தா அண்ட் பாட்டி ஏற்றி விடுற மாதிரி பேசுகிறாரு. அனுப்பின ஆட்கள் எல்லாமே விஜய் வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டான் இல்லையா? இந்த விஷயம் பசுபதிக்கே தெரிய வந்துச்சு அப்படின்னா அவன் சும்மாவா இருப்பான்? நம்ம அனுப்பின ஆட்களை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டான், மாட்டிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயந்தெல்லாம் போக மாட்டான். பயந்து போயிடுவான்னு நினைக்கிறீங்களா? அடுத்ததா இதை விட பெருசாக ஒரு திட்டத்தோடு தான் வருவான் பசுபதி. அதுவும் குறிப்பாக நம்ம விஜயை தான் ஆட்களை வச்சு ஏதாவது பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் பயமாக இருக்குது. நம்ம விஜய்க்கும் அவனால் முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனை வரும், அண்ட் கண்டிப்பாக குடைச்சல் கொடுப்பான். நம்ம நினைக்கிற அளவுக்கு அந்த பசுபதி ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கும் நம்ம எல்லா விஷயத்துலையுமே முன் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த குடும்பத்துக்கு துணை துணையாக நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் இன்னும் தான் எவ்வளோ கஷ்டப்பட போகிறான் அந்த பசுபதியால் அப்படிங்கிறது தெரியல. என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியலையே, கடவுளே காப்பாற்று அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பாட்டி புலம்பிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் காவேரி குடும்பத்தோடு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்ல யமுனா சொல்கிறாங்க, விஜய் வந்து நம்ம வர வரைக்கும் இங்கே இருங்கன்னு தானே சொன்னார், எப்படி நம்ம கிளம்ப முடியும் அப்படின்னோடனே, இப்போ தான் வந்து விஜய் பிரதருக்கு நான் ஃபோன் பண்ணேன், இன்னும் பத்து நிமிஷத்தில் நான் இங்கே வந்துடுவேன் அப்படின்னு தான் சொன்னார், அதனால நம்ம போகலாம் யமுனாவா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து கூப்பிடுறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னோடனே, சரிம்மா நீ சாப்பிடுமா கொஞ்சமாவது, இவ்வளோ நேரம் சாப்பிடாம தானே கிடந்த, நான் கண்டிப்பாக நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அங்கேருந்து கிளம்பியாச்சு. பார்த்து பத்திரமா போயிட்டு வாடி அப்படின்னு சாரதாவுமே ரெண்டு பேரையும், அதாவது நிவினையும் யமுனாவையும் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது ரவுடி ஆட்கள் எல்லாம் உள்ளே வந்துடுறாங்க. என்ன உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னு நினைப்பு போல் ஏதோ விஷயத்தில் துப்பெல்லாம் தொலைக்கிறீங்க, அது யார் காரணம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி போலீஸ்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. யாரும் இவங்கெல்லாம் எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு சாரதா ஒரு பக்கம் கேட்க, அவங்க பேசுறதை வச்சே தெரியலையா இவங்க தான் பசுபதியோட ஆட்கள் அப்படின்னு சொல்லி கோவமாக கங்கா வந்து பேசுகிறாங்க. பாரா எப்படி வந்து நம்ம பசுபதி ஆட்களோட ஆட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து அந்த ஆட்கள் எல்லாம் வந்து பேசி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கோவப்பட்டு கங்கா கத்தை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க கங்காவை. கங்காவுக்கு வயிற்றில் அடிபட்டுருது. ஆல்ரெடி பயங்கர கோவத்தில் இருக்கிற நம்ம விஜய் கண்டிப்பாக வந்தால் சும்மா விட மாட்டார். இந்த பக்கம் திங்ஸ் எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிட்டு தாத்தாவையுமே பிடிச்சி கீழே தள்ளிட்டு உருட்டுக்கட்டையெல்லாம் வச்சு அடிக்கிறாங்க. ஸோ பத்து நிமிஷத்தில் விஜய் வந்துருவார் இல்லையா? ஸோ வந்ததுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா ஆல்ரெடி காவேரியவே காரை விட்டு ஏற்ற பார்த்த பசுபதி அதுவுமே ஒரு பக்கம் ஓடிட்டே தான் இருக்குது விஜயோட மைண்ட்குள்ளே. இந்த விஷயம் பண்ணனால பசுபதியை சும்மா விட மாட்டார், போயிட்டு அடிச்சு நொறுக்க போகிறாரு. இதெல்லாம் தான் அப்கமிங்கில் நடக்க போகுது. இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.